സബ്രകമ മേൽ വടമേൽ മഹാണങ്ങളിലും അത്തുടൻ കണ്ടി ഗാലി കാലി മാത്തറ മാവട്ടങ്ങളിലും അടിക്കടി മഴ പെയ്യക്കൂടും സബ്രകമറ്റും മേൽ മാഹാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അത്തുടൻ കാലിമു മാത്തൈ മാടങ്ങളിലും എഴുപത്തി ഐന് മില്ലിമീറ്റർലും കൂടിയ ഓരളവ് പരത്ത മഴ പെയ്യലാം എതി வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் അതു തൃകോണമലൈ മൊണറാക്ക അംന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും മണിത്താലത്തു നാപ്പത് മുതൽ ഐമ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂറും പലത്ത കാറ്റും മിന്നൽ താങ്കങ്ങളും ഏർപ്പെടിയ സന്ദർഭങ്ങളിൽ പൊതു മക്കൾ അവതാനത്തുടൻ ചെയ്ക്കൊള്ള കടൽ പ്രാന്യങ്ങളെ പൊറത്തവരയിൽ புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி மாத்தரை ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூறும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி காற்று வீசக்கூடும் இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் இக்கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்